அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு முறை குறுக்கத்தி ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் நடந்த ஒரு பயிற்சிக்காக சென்றிருந்தேன். அப்பொழுது கல்லூரி முதல்வர் அவர்கள் மதியம் 2 மணிக்கு நமது தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் நமது முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் நமது பயிற்சிக்கு வருகை தருகிறார்கள். எனவே 2 மணிக்கெல்லாம் எல்லாரும் அறைக்குள்ளே வந்து அமர்ந்து விடுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதன்படி நாங்கள் 2 மணிக்கு சரியாக அறைக்குள்ளே வந்து அமர்ந்து விட்டோம். ஒருங்கிணைந்த மயிலாடுதுறை மாவட்டம் சுமார் ஒரு 75-80 ஆசிரியர்கள் அந்த பயிற்சியிலே கலந்து கொண்டோம். 2 மணி ஆகிவிட்டது. முதல்வர் அவர்கள் வந்து சொன்னார்கள், இதோ இன்னும் ஒரு 10 நிமிடத்துக்குள் நமது முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் நமது தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் வருகை தருகிறார்கள், எனவே அமைதியாக இருங்கள் என்று சொன்னார்கள். ஆசிரியர்கள் தங்களுக்குள்ளே சின்ன சின்ன உரையாடல்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அறையில் சற்று கூச்சலாக பேசிக்கொண்டிருந்த சப்தம் கேட்டது. உடனே நான் அங்கிருந்த ஒலிபெருக்கியை எடுத்து கொஞ்சம் பேசிவிட்டு கண்ணதாசன் கவிதை ஒன்றை சொன்னேன். அறையிலே இருந்த ஆசிரியர்கள் அமைதியாக அதை கேட்டார்கள். அப்படி நான் கண்ணதாசன் கவிதையை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது அறைக்குள்ளே சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வந்து நுழைகிறார்கள். நான் கையில் ஒலிபெருக்கி வைத்திருக்கின்றேன். தாங்கள் வருவதற்கு முன்னதாகவே விழா தொடங்கிவிட்டதாக அவர்கள் நினைப்பார்களோ என்ற ஒரு அச்சம் எனக்குள் இருந்தது. நான் அப்படியே தயங்கியபடியே அந்த ஒலி வாங்கியை கையிலே வைத்துக் கொண்டு அவர்களை பார்த்தேன். அப்போது தொடக்க கல்வி இயக்குனர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன கவிதையை தொடர்ந்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நான் அப்புறம் அதற்கு பிறகு அந்த கவிதையை சொல்லி முடித்துவிட்டு நான் சென்று அமர்ந்து விட்டேன். அதற்கு பிறகு பேசியவர்களெல்லாம் என்னை குறிப்பிட்டு சொன்னார்கள், இப்படி ஆசிரியர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், நேரத்தை வீணடிக்கக்கூடாது, நாங்கள் வருவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது, அந்த நேரத்தை அவர் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார் என்று எல்லாரும் அதை குறிப்பிட்டு சொன்னார்கள். நான் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வருகிற பொழுது யாரோ ஒரு நண்பர் மயிலாடுதுறையிலிருந்து என்னுடைய ஃபோன் நம்பரை வாங்கி அவர் அந்த கவிதை எங்கிருந்து எந்த தொகுதியில் இருக்கிறது, நான் அதை அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு தான் நான் வீட்டுக்கு செல்வேன் என்று அவர்கள் கேட்டார்கள். அதை போல வந்திருந்த நண்பர்கள் எல்லாம் அந்த கவிதையை நிறைய பேர் விரும்பி அந்த புத்தகத்தை வாங்கி படித்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், கவிதைகளை ரசிக்கிற பொழுது அதை படிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தொடர்ந்து கவிதை எழுத வேண்டும் என்ற எண்ணமும் வரும். ஆகவே நண்பர்களே, இந்த காணொளி உங்கள் கைபேசிக்கும் தொடர்ந்து கிடைத்திட வகை செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் 79வது சுதந்திர தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். காலமின்மை காரணமாக சற்று தாமதமாக கண்ணதாசன் கவிதையில் இருந்து அந்த விடுதலை பற்றிய ஒரு கவிதை அருமையாக எழுதியிருப்பார். காலத்தை யாரும் கைது செய்ய முடியாது, கதிரவனை யாரும் கைது செய்ய முடியாது, மொட்டாக வந்து மலர்கிற ஒரு முல்லை மலரை போய் யாரும் கைது செய்து மூடி வைக்க முடியாது என்ற அர்த்தத்தில் அருமையாக அந்த கவிதையை சொல்லியிருப்பார். கட்டற்ற வானிலே தவழ்கின்ற காற்றினை கைது செய்தாரும் இல்லை, காலமாங்கிழவனை ஞாலமோ கடவுளோ கடும் சிறை வைத்ததில்லை, மொட்டென்று வந்து வெண் மலராக முல்லையை மூடி வைத்தாரும் இல்லை, மூவாத ஞாயிறும் வெண்ணிலா மீன்களும் மூள் சிறைப்பட்டதில்லை, தட்டின்றி வையகம் தந்ததோர் உரிமையை தடை செயல் முறைமையாமோ, காலமாங்கிழவனை ஞாலமோ கடவுளோ கடுஞ்சிறை வைத்ததில்லை என்று அந்த கவிதை சொல்லிக்கொண்டே போவார். வெட்டுங்கள் தலையினை எந்த ஓர் குரலில் வீழ்ந்தது அடிமை எண்ணம், விடுதலை விடுதலை என்னும் ஒரு இசையிலே விளைந்ததே உரிமை எண்ணம் என்று வீர ஆவேசமாக கண்ணதாசன் கவிதையிலே அதை சொல்லியிருப்பார். ஆகவே சுதந்திரம் என்பது ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டிய ஒன்று, உரிமை என்பது ஒவ்வொருக்கும் கிடைக்க வேண்டிய ஒன்று. அந்த உரிமையை கொடுப்போம். வாழ்த்துக்கள், வணக்கம்.